அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக விசிக கூட்டணி உறுதியானது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் திருச்சி, கரூர், புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக திருச்சி விமான நிலையம் வந்து இறங்கினார். அப்பொழுது செய்தியாளர்கள், நீங்கள் இருக்கும் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றால் நீங்கள் தொடர்ந்து அந்த கூட்டணியில் இருப்பீர்களா என்ற கேள்விக்கு, நாங்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் மதவாத சாதியவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகளாக உள்ளன. எனவே அவர்கள் இருக்கும் அணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதை பலமுறை கூறிவிட்டேன். ஆனால் தொடர்ந்து நீங்கள் அதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு வருகிறீர்கள் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக கூட்டணியில் நீங்கள் கேட்கக்கூடிய தொகுதி கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்? குறைவான தொகுதிகள் ஒதுக்கப்பட்டால் உங்களது நிலைப்பாடு என்ன என்ற கேள்விக்கு, நாங்கள் திமுகவோடு இருப்பது கொள்கை சார்ந்த கூட்டணி. எங்களுக்கு திமுக கூட்டணியில் குறைவான தொகுதிகள் ஒதுக்கப்பட்டால் அது குறித்து நாங்கள் கலங்கப் போவதில்லை. எங்களது கட்சியின் தொண்டர்களும் சோர்வடைந்து விட மாட்டார்கள். நாங்கள் தேர்தல் அரசியலுக்காக கட்சியை தொடங்கவில்லை, மக்கள் நலனுக்காக நாங்கள் கட்சியை தொடங்கியுள்ளோம். மக்களுக்கான செயல் திட்டம் என்ன, மக்களுக்காக நாங்கள் என்ன செய்தோம் என்பதை மட்டுமே நாங்கள் நிலைநிறுத்தி அரசியல் செய்து வருகிறோம். இதனால் எங்கள் தொண்டர்கள் சோர்வடைந்து கட்சி பணி ஆற்ற மாட்டோம் என்றோ அல்லது விலகி விடுவோம் என்றோ கூறுவதற்கு இல்லை. எங்கள் தொண்டர்களை நாங்கள் அறிவுரை கூறி வளர்த்துள்ளோம். எத்தனை தொகுதிகள் கொடுத்தாலும் அதில் நாங்கள் நிறைவாக போட்டியிடுவோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறுமா என்ற கேள்விக்கு செய்தியாளர்கள் தொடர்ந்து இந்த கேள்வியையே முன்வைத்து வருகிறார்கள். நாங்கள் திமுக கூட்டணியில் தான் உள்ளோம். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியில் தான் போட்டியிடுவோம். இதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எத்தனை தொகுதிகள் வேண்டும் என்பது குறித்து கூட்டணி பேச்சுவார்த்தையின் பொழுது நாங்கள் கேட்போம். இந்த முறை திமுக எங்களுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கும் என நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அது கண்டிப்பாக நடைபெறும். அதே போன்று தொகுதி உடன்பாட்டின் பொழுதும் சுமூகமான முறையில் பேச்சுவார்த்தையை நடத்துவோம். இந்த முறை எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் என நாங்கள் நம்புகிறோம் என குறிப்பிட்டிருந்தார். திருமாவளவனின் இந்த செய்தியின் மூலம் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாகிவிட்டது என்பதை காட்டுகிறது. மேலும் திமுக கூட்டணியில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் தேர்தலில் போட்டியிட உள்ளது என்பதையும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரான சண்முகம் அவர்களிடம் கேட்டபோது, திருமாவளவன் மாற்றி மாற்றி பேசி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் திமுக கூட்டணியில் இடம்பெற மாட்டோம் என்று கூறுவது அவரது நிலைப்பாடு. அதை பற்றி நாங்கள் கருத்து தெரிவிக்கவில்லை. நாங்கள் 25 தொகுதிகளை கேட்போம், 30 தொகுதிகளை கேட்போம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இந்த முழக்கத்தை முன்னெடுத்தார்கள். தற்பொழுது எத்தனை தொகுதிகள் கொடுத்தாலும் போட்டியிடுவோம் என்று கூறுவது ஏற்க முடியாத ஒன்றாக உள்ளது. திருமாவளவன் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது, அதில் மாற்று கருத்தில்லை. குறைவான தொகுதிகளை வாங்கிக் கொண்டு எதற்காக போட்டியிட வேண்டும் என கேட்டிருந்தார். மேலும் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்தில் மிக முக்கிய கட்சிகளில் ஒன்றாக விளங்குகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பெருத்த செல்வாக்கும் ஆதரவும் வாக்கு பலமும் உள்ளது. எங்களுக்கு இந்த முறை 6 தொகுதிகள் கொடுத்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றிலேயே 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதுதான் வெறும் 6 தொகுதிகளில் போட்டியிட்டுள்ளோம். நாங்கள் 25க்கும் அதிகமான தொகுதிகளில் எல்லாம் போட்டியிட்டுள்ளோம். அப்படிப்பட்ட கட்சிக்கு 6 தொகுதிகளை ஒதுக்கியது மிகப்பெரிய மன வருத்தமே எங்களுக்கு. ஆனால் இந்த முறை அதே போன்று ஒரு நிலையை ஏற்படுத்த நாங்கள் விடமாட்டோம். கண்டிப்பாக திமுகவிடம் பேசி அதிக தொகுதிகளை கேட்போம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போன்றவைக்கு ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது, வாக்கு வங்கியும் உள்ளது. எனவே இவர்கள் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள் எனவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.